Friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வருத்தமாக அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே விஜய் வந்து, என்னடா விஜய் நீ இப்படி சொதப்பிட்டு இருக்க, காவேரி கிட்ட உண்மையை சொல்லணும், அவகிட்ட வந்து நடந்துக்கணும், இதை பற்றி தானே நீ யோசிச்சுட்டு இருந்த, இப்போ திடீர்னு வந்து காவேரி கிட்ட வந்து நீ இப்படி பேசாமல் போகிறது அவளுடைய மனசுக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்கும், அதை பற்றி நீ ஏன்டா நினச்சி பார்க்கலன்னு சொல்லிட்டு விஜயை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, எதாக இருந்தாலும் நம்ம போயிட்டு காவேரி கிட்ட பேசிடலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்குள்ளவே நம்ம காவேரி வந்து தூங்கிடுறாங்க. உடனே விஜய் வந்து காவேரி கிட்ட, இல்லை காவேரி நீ தூங்கிட்டெல்லாம் இல்லை, தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன்றது எனக்கு நல்லா தெரியுது, நான் என்ன தப்பு பண்ணாலும் என்னுடைய ஷர்ட்டை பிடிச்சி கேள்வி கேட்குற உரிமை உனக்கு எல்லாமே இருக்கு, ஆனால் நீ ஏன் எதுக்காக மனசுல வச்சுக்கிட்டு இப்படி நடந்துக்கிறன்றது தான் எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி தூங்கலன்றதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்க. உடனே காவேரி, எந்த உரிமையில நான் உங்ககிட்ட நடந்துக்கணும் நீங்க எதிர்பார்க்குறீங்க அதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன காவேரி, என்கிட்ட உனக்கு எந்த உரிமையும் கிடையாதா? ஆமா, எந்த உரிமையும் கிடையாது, அது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. அப்படின்னா எந்த உரிமையும் இல்லை நீ சொல்ல வரையா, அப்ப வந்து நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க காவேரி. அட்லீஸ்ட் இப்போவாது காவேரி நினைச்சிட்டு இருக்க விஷயத்த விஜய் தப்புங்கிற விஷயம் சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.